பொங்கல் திருநாள் வர்றதுக்கு 4-5 நாள் தான் இருக்குது. எல்லாருமே மருதாணி வைக்கணும்னு ஆசைப்படுவோம். அடிக்கிற மழைக்கு மருதாணி வச்சோன்னா சளி பிடிக்கும், மருதாணி இலை கிடைக்கல, கடையில் கோன் வாங்கி வச்சா அலர்ஜி ஆகுது. இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்ல போகிறேன். 5 நிமிஷம் தான் கோவப்பழம் மாதிரி நம்ம கை செவக்கும். அது எப்படின்னு நீங்கள் கேட்குற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு சமையல் அறையிலையும் பூஜை அறையிலும் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஈஸியாக செய்ய போகிறோம். குறைஞ்ச செலவில் மன நிறைவாக இருக்கும். தேவையான பொருட்களை பார்த்துடலாம். சர்க்கரை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு டீ தூள், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஹெர்பல் இல்லாமல் நார்மல் டீ தூள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சீரகம் வந்து தூள் பண்ணிக்கோங்க. அதாவது வறுக்காமல் ரா சீரகத்தையே தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு குங்குமம், ரெட் கலர் குங்குமம் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த 4 பொருள் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். கரெக்டான அளவுகளோடு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா கோவப்பழம் மாதிரி செவக்கும். சுகர் வந்து ஒரு 3 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா நார்மலான ஸ்பூன் தான், ரொம்ப பெருசும் இல்லை சிறுசும் இல்லை. 3 ஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு டீ தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா தான் நல்ல கலர் கிடைக்கும். இப்போ டீ தூள் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு சீரகம், சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த 3 இன்க்ரீடியன்ஸுமே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த 3 இன்க்ரீடியன்ஸுமே நான் சொன்ன அளவுகளை கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த லிக்யூட் நல்லா திக்னஸ் கிடைக்கும். நம்ம குங்குமத்தை கலந்து வைக்கும்போது கலரும் நல்லா கிடைக்கும். இப்போ நல்லா கலந்துட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன செய்யலாங்கிறத சொல்கிறேன். நான் வந்து இந்த பானையில் தான் செய்ய போகிறேன். இது வந்து வேண்டான்னு ஒதுக்கி வச்ச பானை தான். நீங்கள் பானையில் தான் செய்யணும்னு இல்லை, பாத்திரம் வேஸ்ட்டான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நல்லா பாத்திரம் எடுத்துக்காதீங்க, வேஸ்ட் ஆகிடும். வேஸ்ட்டாக நம்ம ஒதுக்குற பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, ஓட்டை இல்லாத எடுத்துக்கோங்க. இப்போ இதில் எப்படி செட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் ஒரு குட்டி அகல் விளக்கு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம உள்ளே வைக்கிற பாத்திரம் கீழே விழாமல் இருக்கிறதுக்காக தான் நான் இது மாதிரி வச்சுக்கிறேன். நீங்கள் அப்படியே நம்ம பாத்திரத்தை செட் பண்ணோன்னா கீழே சாயறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இந்த டம்ளர்லாம் வச்சோன்னா, இந்த விளக்கு மேலே டம்ளரோ பாத்திரமோ வச்சோன்னா சாயாது. இப்போ இந்த விளக்கை சுற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த சர்க்கரை, டீ தூள், சீரகத்தூள் இதை வந்து சுற்றிலுமா போட்டுக்கோங்க. அந்த விளக்கை ஒட்டின மாதிரி இருக்கட்டும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் இதை சுற்றி போட்டுறேன். அடுத்து அந்த லிக்யூடை சேகரித்து வைக்கிறதுக்கு உள்ளே இந்த மாதிரி ஒரு குட்டி பாத்திரம் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பாத்திரம் வைக்கலாம், கிளாஸும் வைக்கலாம். இப்போ அடுத்த ப்ராசஸிங் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அந்த பானையை அப்படியே தூக்கி அடுப்பு மேலே வச்சுருங்க. இப்போ இந்த பானையை நல்லா கவர் பண்ணுற மாதிரி ஒரு குட்டி பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி வச்சுருக்கேன். அந்த பானையை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும், இடைவேளை இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலெல்லாம் தட்டு போட்டு மூட வேணாம், இதை அப்படியே விட்டுறலாம். இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே சிம்லேயே விட்டுருங்க. நல்லா புகை வரும் இதை சுற்றி, இந்த பானையை சுற்றி. 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நல்லா புகை வருது பானை சுற்றி, நல்லா ஒரு தீஞ்ச ஸ்மெல்லும் வரும்.
இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம இதை அப்படியே எடுத்துடலாம். ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ஒரே 5 நிமிஷத்தில் பாருங்கள் லிக்யூட் எந்த அளவுக்கு நமக்கு சேகரித்து கொடுத்துருக்குன்னு. இப்போ நல்லா இது ஆறட்டும். ரொம்ப சூடாக இருக்கும், அதுவும் பானை இல்லைங்கிறதுனால ஓவர் சூடாக இருக்கும். நல்லா ஆறின பிறகு எடுங்க. இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறி இருக்கு. அப்பயுமே ரொம்ப சூடாக இருக்கிறதுனால துணியை வச்சு தான் எடுக்கிறேன். மருதாணி லிக்யூட் நல்லா பர்ஃபெக்டான கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த பானை வேஸ்ட் ஆகிடும்னு நினைக்க வேண்டாம். நல்லா தண்ணி வச்சு ஊற வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த கருப்பு பகுதி எல்லாமே எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி மருதாணி லிக்யூட் செய்ய போகிறீங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 ஸ்பூன் இன்க்ரீடியன்ஸில் இந்த அளவுக்கு லிக்யூட் வந்திருக்கு. நான் வந்து எனக்கு மட்டும்தான் வச்சுக்க போகிறேன். இது நிறைய இருக்குது, அதனால் கொஞ்சமாக எடுத்து நம்ம இதை சர்வ் பண்ணியும் வச்சுக்கலாம். வெளியில் வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. எப்போ வேணும்னாலும் இந்த லிக்யூடில் குங்குமத்தை கலந்து வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் சர்வ் பண்ணி வைக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு இது நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம குங்குமத்தை கலக்கலாம். குங்குமத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம்னா கெட்டியாயிடும். அந்த தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்ற வேண்டியது வரும். தேவைக்கு நம்ம குங்குமத்தை கலந்து கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இன்னும் கொஞ்சமாக குங்குமத்தை கலந்துக்கிறேன். ரொம்ப தண்ணியாக இருக்குங்கிறதுனால நான் இந்த கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கிறேன். இப்போ கையில் வைக்கிறதுக்கு ஒரு குச்சி அப்படின்னா பட்ஸ் கூட எடுத்துக்கலாம். பட்ஸில் அழகாக டிசைன், எந்த டிசைன் வேணுமோ அழகாக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி மருதாணி அரைச்சி டிசைன் வைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி சிம்பிளான டிசைனில் தான் வைக்க போகிறேன். இந்த மருதாணி லிக்யூடுக்கு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. ஒவ்வொரு ஊரில் மருதாணி லிக்யூடுன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரில் அல்டான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விதவிதமாக பேர் இருக்குது. உங்கள் ஊரில் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். ஃபெஸ்டிவல் டைம், ஃபங்க்ஷன் டைமுங்களெல்லாம் ரொம்ப ஈஸியாக நம்ம வச்சுக்கலாம். மருதாணி தேடணும், அரைக்கணும், வைக்கணும், காய வைக்கணும், அது அழிஞ்சிரும்ன்ற பயம், சளி பிடிக்கும், இந்த மாதிரி பிரச்சனையே இனி இருக்காது. 5 நிமிஷம் தான் இது காயறதுக்கு. நம்ம டிசைன் வச்சு முடிக்கிறதுக்குள்ளேயுமே பாதி காஞ்சிரும். அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு மருதாணி லிக்யூட் தான். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான். நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது, அலர்ஜி வராது. நீங்கள் பயப்படாமல் வைக்கலாம். இந்த லிக்யூட் வந்து வச்சு ஒரு வாரம் வரைக்குமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மருதாணி மாதிரியே. மருதாணி எப்படியுமே ஒரு வாரத்துக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு தான் டல்லாயிட்டே வரும். அதே மாதிரி தான் இதுவுமே ஒரு வாரத்துக்கு நல்லா பளிச்சுன்னு இருந்து தான் லைட்டாக டல்லாயிட்டே வரும். ஒரு 10 நாளைக்கு கையில் நல்லா இருக்கும். உங்களுக்கு டிசைன் நல்லா போட வரும்னா நல்லா டிசைனாகவே வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ 5 நிமிஷம் காஞ்சா போதும். 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷம்தான் நல்லா காஞ்சிருச்சு. என்னுடைய இனிஷியல் ஃபஸ்ட் லெட்டரையும் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு எல்லாமே. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ண வேண்டியதான். தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. நார்மல் வாட்டர் விட்டே வாஷ் பண்ணிக்கோங்க, ஐஸ் வாட்டர்லாம் வேண்டாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த கலர் நல்லா தங்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இதை நம்ம நகத்துலேயும் அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த கையில் போட்டது வந்து திக்காகவும் அந்த நகத்தில் லைட்டாகவும் பார்க்கவே அழகாக இருக்கும். நகத்துலேயும் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்துட்டேன். எப்படி பளபளன்னு வந்திருக்கு பாருங்கள் மருதாணி. இந்த மருதாணி கலர் நல்லா நிற்கிறதுக்கு ஒரே ஒரு ட்ராப் தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா இதை கையில் எல்லா இடத்துல படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. சோப்பு பட்டால் இந்த லிக்யூட் வந்து அழிஞ்சிரும். இந்த மாதிரி எண்ணெயை நல்லா தடவி விட்டிங்கன்னா ஸ்கின்ல நல்லா இறங்கிரும் இந்த கலரு. பாத்திரம் கழுவும் போது சோப்பு பட தான் செய்யும் கையில். அந்த நேரத்தில் அழியாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்காக தான் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.